இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்து வெளியாகி ரசிகர்களை வந்து மிகப்பெரிய ஒரு ஹாப்பியில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாக இருக்குது. ஸோ என்னங்கிறத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரீசெண்டாக லியோ படத்தோட படக்குழு வந்து ஷூட்டிங்காக காஷ்மீர் வந்து போயிருக்காங்க. அதுவும் விமானத்தில் தான் போனாங்க. அப்போதைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த விமானத்தில் ஏஜென்ட் டீனாவும் இருந்திருக்காங்க. அதனால் லியோ படத்தில் ஏஜென்ட் டீனா நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸில் குழந்தையை காப்பாற்றுறதுக்காக ஒரு லேடி வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அந்த லேடி தான் லியோ படத்தில் நடிக்க போகிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இவங்க வந்து சினிமாவில் முப்பது வருஷத்துக்கு மேலே வந்து டான்ஸ் மாஸ்டரோட உதவியாளராக வந்து பணியாற்றிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து விக்ரம் படத்தில் நடிக்கிறதுக்கு இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஏஜென்ட் டீனாவோட கேரக்டர் வந்து விக்ரம் படத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். இந்த தகவல் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.